ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, முருகன் வீடு தேடி வரணும்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பங்குனி மாதம் என்றதும் நம்மளுடைய நினைவுக்கு வருவது வந்து முருகப்பெருமானுக்குரிய பங்குனி உத்திரம் தான் இல்லையா? இது வந்து பங்குனி மாதத்தில் பௌர்ணமியுடன் சேர்ந்து வரக்கூடிய உத்தர நட்சத்திர நாளன்று முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு ஒரு உகந்ததாக கருதப்படுகிறது. இந்த முறை வந்து உத்தர நட்சத்திரம் இருக்கும் சமயத்தில் தான் பங்குனி மாதமும் பிறக்கிறது. அதனால் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நமக்கு அளவில்லாத நன்மைகள் வந்து உண்டாகும். முருகப்பெருமானே நம்மளுடைய வீடு தேடி வந்து நமக்கு அருளாசி புரிவதற்கு பங்குனி முதல் நாள் வந்து நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி நாம் பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்திங்கன்னா, நமக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்மளா அறியாமலே நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தின் பெயரை வந்து உச்சரித்து விடுவோம், அல்லது அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி நம்மளை பெற்றவர்களை வந்து அழைப்பது உண்டு. அப்படி பலரும் தங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையில் அழைக்கக்கூடிய ஒரு தெய்வமாக திகழக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அதாவது பார்த்தீங்கன்னா பலரது இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் திகழக்கூடியவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்று நாம முருகப்பெருமான வழிபாடு செய்கிறோம்னு சொன்னால் அவர் நம்மளுடைய வீடு தேடி வந்து நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரி, பங்குனி மாதம் முதல் நாள் விட்டாலும் பங்குனி மாதம் இரண்டாம் நாள் கூட நீங்கள் அந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல வீட்டில் வந்து முருகப்பெருமானின் சிலையோ வேலோ இருக்கும் பட்சத்தில் அதுக்கு வந்து நீங்கள் பால் அபிஷேகம் செய்யணும். உங்கள் வீட்டில் முருகனின் சிலையும் இல்லை வேலும் இல்லைன்னு சொல்லி நினைச்சிங்கன்னா முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து சிவப்பு நிற மலர்களால் வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக பால் பாயாசத்தை நீங்கள் வைக்கலாம். ஒரு சிறிய தாம்பாள தட்டை வந்து எடுத்து அதில் முருகப்பெருமானுக்கு பிடித்தமான சிவப்பு நிற மலர்களை கூட நீங்கள் பரப்பி அதற்கு நடுவே வந்து ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றுங்கள். பிறகு வந்து முருகப்பெருமானுக்குரிய திருமுருகாற்று படையில இருந்து ஒரு பாடலை வந்து 11 முறை பாடுங்கள். இந்த பாடலின் பொருளே நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட காலத்தில் நம்ம தேடி வந்து முருகப்பெருமான் வந்து காத்து ரசிக்க வேண்டும் என்பது தான். அதனால் வந்து இந்த பாடலை நீங்கள் பங்குனி மாதம் முதல் நாள் வந்து இதை வந்து வீட்டில் 11 முறை நீங்கள் கூறுவதன் மூலம் முருகப்பெருமானே நம்மளை வந்து பார்க்க ஓடோடி வந்து விடுவாருன்னு சொல்லப்படுகிறது. முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து முருகா என்று கூப்பிட்டாலே கூப்பிட்ட குரலுக்கு வந்து முருகன் வந்து செவி சாய்ப்பார். முருகப்பெருமானை நினைத்து இந்த பாடலை பாடி பங்குனி முதல் நாள் அன்று வந்து வழிபாடு செய்ய நம்மை தேடி ஓடி வந்து நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சிருப்பீங்க. இதை நீங்களும் செய்து முருகப்பெருமான வீட்டில் அலையுங்க அப்படின்னு சொல்லி நானும் கூறிக்கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.